மார்ச் பதினான்காம் தேதியான இன்று சூரிய பெயர்ச்சியும் சந்திர கிரகணமும் ஒரே நாளில் நடக்க இருப்பதால் மூன்று ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை பெற இருக்கின்றனர். அதிர்ஷ்டம் காரணமாக பணமழையும் குவிய இருக்கிறது. இந்த ஆண்டு ஹோலி பண்டிகை மார்ச் பதினான்காம் தேதி, அதாவது இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறது. அதே சமயத்தில் இதே நாளில்தான் கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இப்படி சந்திர கிரகண நாளில் சூரிய பெயர்ச்சியானது சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பின் நிகழ இருக்கிறது. இந்த அரிய நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஜோதிட கண்ணோட்டத்தை பொறுத்தவரைக்கும் இது சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஜோதிட ரீதியாக முக்கியமாக இந்த நன்னாளில் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். ஒரே நாளில் சூரிய பெயர்ச்சியும் சந்திர கிரகணமும் நிகழ்வதால் சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை காண இருக்கின்றனர். இப்பொழுது நூறு ஆண்டுகள் கழித்து ஹோலி நாளில் நிகழும் சூரிய பெயர்ச்சி மற்றும் சந்திர கிரகணத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, இந்த அரிய நிகழ்வால் ரிஷப ராசிக்காரர்கள் அற்புதமான பலவிதமான நல்ல பலன்கள் அனைத்தையும் பெற இருக்கின்றனர். சூரிய பெயர்ச்சியும் சந்திர கிரகணமும் ஒரே நாளில் நிகழ்வதால் ரிஷப ராசிக்காரர்களுடைய இத்தனை நாட்களாக இல்லாததை விட வாழ்க்கையில் இனிமேல் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். கடின உழைப்புக்கான அனைத்து பலன்களும் இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. மனதில் உள்ள அழுத்தங்கள் அதாவது நீங்கி மன நிம்மதி அனைத்தும் மன அமைதியும் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே மனதில் பலவிதமான சிந்தனைகள், குழப்பங்கள், கஷ்டங்கள் மட்டுமே என்று வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த நன்னாளில் அதாவது மார்ச் பதினான்குக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதாவது அற்புதமான பலன்களும் உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி இரண்டுமே வந்து கிட அதாவது கிடைக்க போகிறது. எவ்வளவு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கடின உழைப்புக்கான அனைத்து அங்கீகாரமும் உங்களுக்கு நாளையிலிருந்து கிடைக்கப் போகிறது. அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இலக்கை நீங்கள் எளிதாக முடித்து வெற்றி பெறுவீர்கள். அந்த வெற்றி மூலமாக உங்களுக்கு பணிபுரியும் இடத்தில் நற்பெயரும் உண்டாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்ய போகும் இந்த முயற்சியானது அலுவலகத்தில் வெற்றியை தேடித்தரும். அதனால் உங்களுக்கு அதன் மூலமாக பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் இந்த அரிய நிகழ்வால் ஏராளமான பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் மிதுன ராசிக்காரர்கள் பெற இருக்கிறீங்க. முக்கியமா நிதி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. நிதி ரீதியாக மட்டுமே நீங்கள் பலவிதமான சிக்கல்களை கடந்த மூன்று மாதங்களாகவே சந்தித்து கொண்டு வருகிறீர்கள். தற்பொழுது அந்த நிதி பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வுக்கு வரப்போகிறது. அது மட்டுமல்ல, தொழில் சொந்தமாக தொழில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களை, தொழில் ரீதியாக நீங்கள் என்ன செய்தாலும் சரி, கடைசியில் அது நஷ்டத்தில் மட்டுமே முடிந்து கொண்டே இருக்கிறதா? அதை பற்றி இனிமேல் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உங்களது தொழில் ரீதியான வாழ்க்கையானது, அதாவது மார்ச் பதினான்கு இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியாக பலவிதமான நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. அந்த முன்னேற்றம் காரணமாக லாபமானது இரண்டு மடங்கு வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. பணிபுரிவ அதாவது அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் உங்களுடைய வேலைகளில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே நீங்கள் காண இருக்கிறீங்க. தனிப்பட்ட மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த நேரத்தில் மிதுன ராசி அன்பர்களை மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கடந்த இரண்டு மாதங்களாகவே தேவையில்லாத மனக்கசப்பு ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்கள் வாழ்க்கை துணை உடனான உறவானது மேம்பட இருக்கிறது. அந்த இரண்டு பிரச்சனைகள் அனைத்துமே தீ அதாவது நீங்கிவிடும். மன அழுத்தம் நீங்கி மன அமைதியை இந்த மாதம் உங்களுக்கு வழங்க இருக்கிறது. முக்கியமாக இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நிதி ரீதியாக தொழில் ரீதியாக எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வாழ்ந்து கொண்டு வரும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். முற்றிலுமாக உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று மிதுன ராசி அன்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அதாவது மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, மார்ச் பதினான்காம் தேதியான இன்று நடக்க இருக்கும் அரிய நிகழ்வினால் கடக ராசிக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்க போகிறது. இன்றைய நாளிலிருந்து இன்னும் ஒரு மாத காலத்திற்கு கடக ராசி அன்பர்களே, நீங்களே உங்கள் வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான முன்னேற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. சூரிய பெயர்ச்சி மற்றும் சந்திர கிரகணம் ஒரே வேளையில் நிகழ்வதால் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நல்ல மாற்றங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் ஏற்படும். அதாவது ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, பல வருடங்களாகவே நம்ம வாழ்க்கை என்னடா இப்படியே இருக்குன்னு பல சிந்தனையில் இருக்கும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பமானது இந்த நேரத்தில் ஏற்பட இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. உங்களுடைய உறவினர்களுக்கிடையேயான பிணைப்பானது நன்றாக இருக்கும். எந்த ஒரு வேலையை கடகராசி அன்பர்களை நீங்கள் செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய உறவானது மேம்பட இருக்கிறது. முக்கியமாக தன்னம்பிக்கையால் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அதில் நல்ல ஒரு வெற்றியையும் நீங்கள் காண இருக்கிறீங்க. முக்கியமாக பல வருடங்களாக கடன் சுமையில் மட்டும் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டே வந்திருக்கிறீங்க. அந்த கடன் சுமைகள் அனைத்துமே இனிமேல் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஒரு எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமானது உங்கள் பக்கம் இப்பொழுது இருக்கிறது. அதனால் நூறு ஆண்டுகளுக்கு பின் நிகழும் சூரிய பெயர்ச்சியும் சந்திர கிரகணமும் தற்பொழுது மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் நடக்க போகுது. முக்கியமா நிதி ரீதியாக, தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது.